Om Sairam. என் அன்பு குழந்தையே, எனக்காக ஒரே ஒரு நிமிடம் ஒதுக்குவாயா என் செல்லமே? உன் சாயப்பா சொல்வதைக் கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். இன்று உனக்காக எந்த ஆறுதல் வார்த்தைகளும் சொல்லப்போவதில்லை. என்ன சாயப்பா இப்படி சொல்கிறார் என்று கேட்கிறாயா? ஒரு நிமிடம் ஒதுக்குவாயா என்று சொல்லிவிட்டு பிறகு இந்த மாதிரியான ஆறுதல் வார்த்தை சொல்லப்போவதில்லை என்று சொல்கிறீர்களே சாயப்பா என்று வருத்தப்படாதே. ஏன் தெரியுமா? ஷீரடியிலிருந்து உனக்கான நல்ல செய்தி மட்டும் உனக்காக சொல்வதற்காகத்தான் வந்திருக்கிறேன். நல்லதொரு காலங்கள் அடுத்தடுத்து உனக்கு காத்திருக்கிறது. நிச்சயமாக ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தருவதற்காகத்தான் நான் அப்படி சொன்னேன். இது ஒன்று போதுமல்லவா உனக்கு? உனக்காகத்தானே எல்லாமே நடக்கப் போகிறது. பின் எதற்கு உனக்கு ஆறுதலான வார்த்தைகள்? அழுது கொண்டிருக்கும் உன் மனதை நான் தேற்றப் போவதும் இல்லை. நீ போதுமான அளவு வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய், போதும். இனி நீ எங்கும் எதற்கும் காத்திருக்க அவசியமே இல்லை. இல்லாமல் நானே உன்கிட்ட வந்து உன் வேலையை முடித்துத் தருகிறேன், கவலைப்படாதே. போதும் என் செல்லமே. இதுவரை நீ அனுபவித்த வேதனைகள் சோதனைகள் எதுவும் இனிமேல் உன்னை தொடராது. எல்லாம் போதும். உன் கர்மா கர்ம வினைகள் எல்லாம் குறைந்து இனி உன் வாழ்வில் என் அற்புதங்கள் நடக்கும் காலம் துவங்கிவிட்டது. நீ நெடுங்காலமாக ஏங்கி வேங்கி நின்றது எல்லாம் மிக விரைவில் உன் கையில் வந்து சேரப்போக்க சேரப்போகிறது. உன் கையில் கிடைத்தவுடன் அதை ஆச்சரியத்துடன் பார்ப்பாய். சாயப்பா, அந்த சமயத்தில் ஆனந்த கண்ணீர் விடுவாய். எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் என்னுடைய ஆலயத்திற்கு. என் செல்லமே, உன் முகத்தில் மலர்ச்சியை பார்ப்பதற்காகத்தானே நான் ஆனந்தமாக உன்னை வைத்திருக்கிறேன். கவலைப்படாதே, அழுகாதே, பதற்றப்படாதே. இன்பங்களை அனுபவிக்க தயாராக இரு. அழுதது போதும். இன்பங்களை த அனுபவிக்க தயாராக இரு. மகிழ்ச்சியோடு தயாராக இரு. வருகின்ற காலம் சர்வ நிச்சயமாக உனக்கு வசந்த காலம்தான். உனக்கு வேண்டியதையெல்லாம் இவ்வளவு நாள் என்னிடம் கேட்டு விட்டாய் அல்லவா? இனி அதை நான் பார்த்து கொள்கிறேன். சில நேரங்களில் நடக்குமா நடக்காதா என்று இனி நீ யோசிக்க தேவையே இல்லை. ஏனென்றால் உனக்கு வர வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக எல்லாம் வந்து சேரும். மற்றவர்கள் உன்மேல் எதை புகுத்தினாலும் கவலைப்படாதே. உன்னுடன் இருப்பது உன் சாயப்பா. என்னை மீறி வேறு யாரும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது.
இதை மட்டும் உன் மனதில் ஆழமாக பதித்து வை. நீ நினைத்ததை விட அழகாக உன் வாழ்க்கையை உன் சாயப்பா நான் மாற்றி விடுவேன். இனி ஒவ்வொரு நாளும் உன் மனம் விரும்பிய அனைத்தும் உன் வாழ்வில் நடந்தேறும். ஏன், நீ கனவில் கண்ட நிகழ்வுகள் எல்லாம் நிஜத்தில் நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த சந்தோஷ தருணங்களை சந்திக்கப் போகிறாய். சந்தோஷம்தானே என் செல்லமே? சந்தோஷமாகத்தானே இருக்கிறாய்? கவலைப்படாதே. விரைவில் திருமணம் நடைபெறப் போகிறது. நிச்சயமாக. நெடுங்காலமாக திருமண தடையுடன் இருந்து கொண்டாயல்லவா? அந்த திருமண தடையை போக்கி உன் வாழ்வில் இல்லறத்தில் நல்லறமாக்க உனக்கான ஒரு உறவை அனுப்பி வைத்திருக்கிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என் செல்லமே, நல்லது நடப்பதற்கு முன்னாடி அளவு கடந்த கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். இப்போது புரிந்ததா? உனக்கான நல்லது நடப்பதற்காகத்தான் இவ்வளவு கஷ்டமும் உன்னை ஆட்கொண்டு துன்பம் ஆட்டி படைத்தது. பிரச்சனைகள் சிக்கல்கள் எல்லாம் முடிந்து இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கி வரப்போகிறது. இனி எப்படி சொல்ல மாட்டாய் அல்லவா? சாயப்பா என் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை என்று சொல்ல மாட்டாய் அல்லவா? நிச்சயமாக நீ கேட்டது எல்லாமே நடத்தி காட்டப் போகிறேன் உன் சாயப்பா. உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கும் உன் மனதை ஆறுதல் படுத்தி கொண்டும் இருக்கிற என்னை உன்னால் உணர முடியவில்லையா? உன்னுடைய கால நேரமும் உன் மனதில் அவ்வப்போது வருகிற எதிர்மறை எண்ணமும் தான் இதற்கெல்லாம் காரணம். நான் உனக்காக செய்கின்ற எந்த விஷயத்தையுமே உன்னை உணரவிட மாட்டுங்கிறது எதிர்மறை எண்ணங்கள் தான். அதனால்தான் நான் உனக்கு எதுவுமே செய்யவில்லை என்று நீ நினைத்து கொண்டிருந்தாய். கவலைப்படாதே. உன்னை ஆறுதல் படுத்தி உன் கண்ணீரை துடைப்பதற்கு இதோ இந்த சாய்பாபாவின் கைகள் உன் அருகே வந்துவிட்டது. நீ மனம் உடைந்து போய் அழுது கொண்டு ஆறுதல் தேடி தோள் சாய்கிறாயே, அங்கேதான் நான் இருப்பேன். கவலைப்படாதே. இப்ப மனதை தேர்த்திக்கொள் என் செல்லமே. பிறகு பார், உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வரும். உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் பாதுகாத்து வருகிறேன். புதிய நேரம், புதிய நாள் என அனைத்தும் நல்லதாகத்தான் நடக்கும். நீ நன்றாக இருப்பாய். நல்ல காலம், நலமான வாழ்வு உனக்கு உண்டு. பிறருக்கு உதவும் வாய்ப்பை கடவுள் உனக்கு கொடுத்தால் அதை கண்ணியத்துடன் செய்.
தைரியமாக இரு, கவலையை விடு. உனக்கு நான் காவலாக இருப்பேன். பொறுமையையும் பக்தியையும் ஒருபோதும் மட்டும் கைவிடாதே. எதுவும் உனக்கு கிடைக்காமல் போகாது. நடக்குமா நடக்காதா என்று நீயாக கேள்வி எழுப்பி யோசிக்க தேவையே இல்லை. உனக்கானதை தக்க தருணத்தில் இந்த சாயப்பா கைமேல் கொடுப்பேன். உன் வாழ்வில் இனி நன்றாக இருப்பாய் என் செல்லமே. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக என்று தினமும் ஒரு நூற்று மு நூற்றி எட்டு முறை சொல்லி வா. நிச்சயம் நீ நினைத்தது நடக்கும். உன் நிலைமையை சிறப்பாக மாற்றப் போகிறேன். உனக்கு ஒவ்வொரு நொடியும் உதவி செய்வேன். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதை தைரியமாக கடந்து செல். அதிசயங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த சாயப்பாவை முழுமையாக நம்பு. மகிழ்ச்சியுடன் உன் வாழ்க்கையை அனுபவிக்கப் போகிறாய். அதற்கும் தயாராக இரு. நிச்சயமாக மனதில் பாரத்தை தூக்கி சுமக்காதே. என் பாதத்தில் வைத்துவிடு அல்லது இறக்கிவிடு. உன் அன்பின் ஆழத்தையும் விசுவாசத்தையும் நான் அறிவேன். நிச்சயம் அனைத்துக்கும் முடிவு உண்டு. இப்போதைய நிலையை நினைத்து மனம் தளர்ந்து விடாதே. மிகவும் நன்றாக வாழப்போகிறாய். உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைக்கு எல்லாம் முடிவு கிடைத்து விட்டது. அமைதியாயிரு. நல்ல எதிர்காலம் உனக்கு உண்டு என் செல்லமே. எது நடந்தாலும் உன் சாயப்பா நான் துணையாக இருக்கிறேன் என்ற நம்பிக்கையுடன் இரு. வாழ வேண்டுமே என்று நினைக்காமல் வாழ வேண்டும் என்று முடிவு செய். உனக்கானது நல்லது மட்டும்தான் நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. நம்பிக்கையோடு இரு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.